நான் அவளை என் மனைவியை ஏத்துக்க தயாரா இல்லைம்மா. இந்த தடவை அந்த முடிவை அவளே இன்னமும் ஸ்ட்ராங் பண்ணிட்டா.
சூர்யா, இப்ப வரைக்கும் அவ முக்காடு போட்டுக்கிட்டு மணமேடைக்கு வந்த காயம் கூட எனக்கு இன்னும் ஆறல. அதுக்குள்ள இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாளே அவ. எவ்வளவுதான் அவளை நம்ம தலையில தூக்கி வச்சிருந்தாலும் அது அது அதோட புத்திய காட்டும்னு சொல்லுவாங்க. அது இவளுக்கு பக்காவா பொருந்தும். அவ அக்கா செத்துருவேன்னு மிரட்டினாலாம், அதான் அவ அமைதியா இருந்துட்டாளாம். இவளுக்கெல்லாம் எங்கடா போச்சு புத்தி? அவ சொல்றது எதுவுமே நம்புற மாதிரி இல்லையே சூர்யா. இது ஒண்ணுதானா இல்ல இன்னும் என்னென்ன விஷயத்துல ஏமாத்திருக்கான்னு யாருக்குடா தெரியும்? இனிமே அவளை நம்ம எப்படா நம்ப முடியும்? நான் தூங்கும் போது கூட தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்ல மாட்டான்னு என்னடா நிச்சயம்?
அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. இனிமே என் வாழ்க்கையில அவளுக்கு இடமே இல்லைம்மா. இப்ப தாத்தாவை வேதனைப்படுத்த வேணான்னு தான் நான் அமைதியா இருக்கேன். அவர் குணமாகட்டும், அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.